ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் 2 rupees money saving challenge 2024 தான் பார்க்க போகிறோம். 2 ரூபாவை நீங்கள் 100 நாள் சேமித்தா உங்களால் வந்து 5100 ரூபாய் வரைக்கும் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 2024 தினச்சம்பளம், வார சம்பளம் வாங்குறவங்க சேமிப்பை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம குறைவான வருமானம் வாங்குறவங்க நம்ம எப்படி சேமிப்பை ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பீங்க. இந்த 2 ரூபாய் சேவிங்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் குறைவான சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் உங்களால் வந்து ஈஸியாக 5100 ரூபாய் சேவ் பண்ண முடியும். 2 ரூபான்றது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நம்ம குழந்தைங்களுக்கு சாக்லேட் வாங்கி தர பைசா. அந்த பணத்தை நம்ம சேமிக்கிற விதத்தில் சேவ் பண்ணும் பொழுது நம்மளால் 5100 ரூபாய் வரையும் சேவ் பண்ண முடியும். இந்த 2 ரூபாவை நம்ம வந்து 100 நாள் சேவ் பண்ண போகிறோம். அதுக்காக நம்ம இது மாதிரி ஒரு டேப்லர் காலம் போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு 10 நாள் 1லிருந்து 10 நாள், ரெண்டாவது 10 நாள் 11லிருந்து 20வது நாள் வரை, மூன்றாவது 10 நாள் 21லிருந்து 30வது நாள் வரை, நாலாவது 10 நாள் 31லிருந்து 40வது நாள் வரை, அஞ்சாவது 10 நாள் 41லிருந்து 50வது நாள் வரைன்னு சொல்லி நம்ம 100 நாளை 50 50ஆக பிரிச்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து 50 நாள் நம்ம வந்து இது மாதிரி டேப்லர் காலம் போட்டு எந்த உண்டியலில் அல்லது எந்த பாக்ஸில் நம்ம சேவ் பண்ண போகிறோமோ அந்த பாக்ஸில் பேஸ்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் அமௌண்ட்டை எடுத்து வச்சு மார்க் பண்ண முடியும். நம்ம விடுபட்ட நாட்களை கண்டுபிடிச்சி அந்த நாளுக்கான அமௌண்ட்டை எடுத்து வைக்க முடியும். இந்த டேப்லெட் காலம் போட்டுக்க முடியாதவங்க நம்ம வீடுகள்லேயே ஒரு மாதம் முழுவதும் ஒரே ஷீட்டில் இருக்கிற கேலண்டர் இருக்கும். அந்த கேலண்டரை கூட நீங்கள் இந்த சேவிங்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த 2 ரூபாவை இது மாதிரி ஒரு டேப்லெட் காலம் போட்டு நம்ம எந்த மெத்தடில் எடுத்து வைக்கலாம். அப்படி நம்ம 50 நாள் 2 ரூபாவை எடுத்து வைக்கும் பொழுது எவ்வளோ சேவ் பண்ணுறோம், 100 நாள் அந்த 2 ரூபாவை எப்படி 5100 ரூபாவாக நம்ம சேவ் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஒரு நாளைக்கு 2 ரூபா, 100 நாளில் நம்ம 5100 ரூபா சேவிங் சேலஞ்சு பண்ண போகிறோம். அதுக்காக நம்ம 2 ரூபாவை எந்த மெத்தடில் எடுத்து வைக்கலாம்னா மல்டிபிள் மெத்தடில் எடுத்து வச்சா மட்டும்தான் இந்த 2 ரூபாவை நம்ம 5100 ரூபா மாற்ற முடியும். அதுக்காக இந்த டேப்லெட் காலம் நான் ஆல்ரெடி முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, அந்த டேப்லெட் காலத்தில் நம்ம 2 ரூபாவை மல்டிபிள் மெத்தடில் 50 நாளைக்கு எடுத்து வைக்க போகிறோம்.
ஃபஸ்ட்டு 10 நாள், முதல் நாள் 2 ரூபா, ரெண்டாவது நாள் 4 ரூபா, மூணாவது நாள் 6 ரூபா, நாலாவது நாள் 8 ரூபா, அஞ்சாவது நாள் 10 ரூபா, ஆறாவது நாள் 12 ரூபா, ஏழாவது நாள் 14 ரூபா, எட்டாவது நாள் 16 ரூபா, ஒன்பதாவது நாள் 18 ரூபா, பத்தாவது நாள் 20 ரூபான்னு எடுத்து வைக்கணும். முதல் 10 நாள் முடிச்சிட்டோம். ரெண்டாவது 10 நாள் 11வது நாள் 22 ரூபா, 12வது நாள் 24 ரூபா, 13வது நாள் 26 ரூபா, 14வது நாள் 28 ரூபா, 15வது நாள் 30 ரூபா, 16வது நாள் 32 ரூபா, 15வது நாள் 34 ரூபா, 18வது நாள் 36 ரூபா, 19வது நாள் 38 ரூபா, 20வது நாள் 40 ரூபா. ரெண்டாவது 10 நாள் சேவிங்ஸை நம்ம எடுத்து வச்சிட்டோம். மூணாவது 10 நாள் சேவிங்ஸு, மூணாவது 10 நாள் சேவிங்ஸு 21வது நாள் 42 ரூபா, 22வது நாள் 44 ரூபா, 23வது நாள் 46 ரூபா, 24வது நாள் 48 ரூபா, 25வது நாள் 50 ரூபா, 26வது நாள் 52 ரூபா, 27வது நாள் 54 ரூபா, 28வது நாள் 56 ரூபா, 29வது நாள் 58 ரூபா, 30வது நாள் 60 ரூபா. மூணாவது 10 நாள் நம்ம 2 ரூபாவை எடுத்து வச்சிட்டோம். நாலாவது 10 நாள் 31வது நாள் 62 ரூபா, 32வது நாள் 64 ரூபா, 33வது நாள் 66 ரூபா, 34வது நாள் 68 ரூபா, 35வது நாள் 70 ரூபா, 36வது நாள் 72 ரூபா, 37வது நாள் 74 ரூபா, 38வது நாள் 76 ரூபா, 39வது நாள் 78 ரூபா, 40வது நாள் 80 ரூபா. நாலாவது 10 நாள் நம்ம 2 ரூபாவை எடுத்து வச்சிட்டோம். அஞ்சாவது 10 நாள் 41வது நாள் 82 ரூபா, 42வது நாள் 84 ரூபா, 43வது நாள் 86 ரூபா, 44வது நாள் 88 ரூபா, 45வது நாள் 90 ரூபா, 46வது நாள் 92 ரூபா, 47வது நாள் 94 ரூபா, 48வது நாள் 96 ரூபா, 49வது நாள் 98 ரூபா, 50வது நாள் 100 ரூபான்னு நம்ம ஒவ்வொரு நாளோடவும் 2 ரூபாவை மல்டிபிள் பண்ணி தினமும் சேவ் பண்ண போகிறேன்றவங்க இது மாதிரி தினமும் நீங்கள் எடுத்து வைக்கலாம். வாரமானா சேவ் பண்ண போகிறேன் அப்படின்றவங்க நீங்கள் மண்டேலேருந்து ஃப்ரைடே வரலும் 5 நாளுக்கான அமௌண்ட்டை நீங்கள் இது மாதிரி எடுத்து வைக்கலாம். இது மாதிரி ஃபுல்லாக டேப்லர் காலம் போட்டுட்டு நீங்கள் இப்போது ஃபஸ்ட்டு 5 நாள் சேவிங்ஸு, ஒன்றாவது நாள் 11 இந்த வேலை நீங்கள் சேவ் பண்ணலாம். இது மாதிரி நீங்கள் 5 நாளைக்கு ஒரு முறை அமௌண்ட்டை எடுத்து வைக்க போகிறன்றவங்க சேவ் பண்ணலாம். 2, 22, 42, 62, 82ன்னு சொல்லிட்டு நம்ம இந்த 5 நாளுக்கான அமௌண்ட் எவ்வளோ வரும் அப்படின்னா ஃபஸ்ட்டு 5 நாள் 210 ரூபாய் எடுத்து வைங்க. ரெண்டாவது 5 நாள் 220 ரூபாய். 4, 24, 44, 64, 84ன்னு சொல்லி அந்த அமௌண்ட்டெல்லாம் ஃபுல்லாக ஆட் பண்ணிங்களா 5 நாளைக்கு 220 ரூபாய் எடுத்து வைப்பீங்க. மூணாவது 5 நாள் 230 ரூபாய், நாலாவது 5 நாள் 240 ரூபாய், அஞ்சாவது 5 நாள் 250 ரூபாய், ஆறாவது 5 நாள் 260 ரூபாய், ஏழாவது 5 நாள் 270 ரூபாய், எட்டாவது 5 நாள் 280 ரூபாய், ஒன்பதாவது 5 நாள் 290 ரூபாய், பத்தாவது 5 நாள் வந்து 300 ரூபான்னு சொல்லி நீங்கள் வாரத்தில் திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரலும் 5 நாளைக்கு ஒரு முறை நீங்கள் இது மாதிரி 210, 220, 230ன்னு சொல்லி 5 5 நாளாக நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா உங்களால் 50 நாள் அமௌண்ட்டை எடுத்து வைக்க முடியும். இப்போது இது வந்து 50 நாளுக்கான டேப்லெட் காலம். 50 நாளும் நம்ம வந்து 2 ரூபாவை இந்த மல்டிபிள் மெத்தடில் எடுத்து வைக்கிறோம். தினமும் எடுத்து வைக்க போகிறவங்க தினம் தினம் நீங்கள் எடுத்து உண்டியலில் போட்டு வைக்கலாம். 5 நாளைக்கு ஒரு முறை எடுத்து வைக்க போகிறன்றவங்க 5 நாளைக்கு ஒரு முறை எவ்வளோ அமௌண்ட் வரும்னு சொல்லிட்டேன். ஒவ்வொரு 5 நாளும் நீங்கள் அமௌண்ட்டை எடுத்து போடலாம். இதுவே வந்து 10 நாளைக்கு ஒரு முறை நான் அமௌண்ட்டை எடுத்து வைக்க போகிறேன் அப்படின்றவங்க 10 நாளைக்கு ஒரு முறை எவ்வளோ அமௌண்ட்டு வரும், அதை எப்படி எடுத்து வைக்கலான்னு நம்ம கேல்குலேஷனில் பார்க்கலாம். கேல்குலேஷன் முன்னாடி சொன்ன மாதிரியே நம்ம தினமும் எடுத்து வைக்கிறவங்க தினமும் 2 ரூபாவை அந்த நாளோட மல்டிபிள் பண்ணி எடுத்து வைக்கலாம். வாரமானா எடுத்து வைக்க போகிறவங்க 5 நாளைக்கு ஒரு முறை எவ்வளோ அமௌண்ட்டு வரும் அப்படின்றத நான் சொன்னேன், அது மாதிரி நீங்கள் எடுத்து வைங்க. இதே 10 நாளைக்கு ஒரு முறை நான் அமௌண்ட்டை எடுத்து வைக்க போகிறேன்றவங்க இது மாதிரி எடுத்து வைங்க. ஃபஸ்ட்டு 10 நாள் வந்து 110 ரூபா, ரெண்டாவது 10 நாள் வந்து 310 ரூபா, மூணாவது 10 நாள் சேமிப்பு 510 ரூபா, நாலாவது 10 நாள் சேமிப்பு 710 ரூபா, அஞ்சாவது 10 நாள் சேமிப்பு 910 ரூபா. இந்த 5 10 10 நாளாக நீங்கள் வந்து எடுத்து வைக்கலாம். அதாவது வந்து 1.5 மாதம் நீங்கள் இது மாதிரி எடுத்து வச்சிங்கன்னா 2550 ரூபா எடுத்து வைக்க முடியும். இது வந்து 50 நாள் சேவிங்ஸு. நம்ம வந்து 100 நாள் சேலஞ்சு பண்ணியிருக்கோம். 50 நாள் 2550 ரூபான்னா 100 நாளைக்கு நம்ம எவ்வளோ எடுத்து வைப்போம்னா 2550 இன்ட்டு 2, 100 நாள் சேமிப்பு 5100 ரூபாய் சேவ் பண்ணியிருப்போம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு 50 நாளைக்கு இது மாதிரி எடுத்து வச்சு 2550 ரூபாய் எடுத்து வைங்க. ரெண்டாவது 50 நாள் 2550, ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா 100 நாளில் நீங்கள் அந்த 2 ரூபாவை இந்த மெத்தடில் சேவ் பண்ணிங்கன்னா 5100 ரூபாய் வரையும் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். நம்ம தினச்சம்பளம் வாங்குறவங்க, வார சம்பளம் வாங்குறவங்க நம்ம எப்படிங்க சேவ் பண்ணுறது அப்படின்னு இல்லாமல் இந்த சேமிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்டியல் சேவிங்ஸாக கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். தினமும் 2 ரூபாய் எடுத்து வைங்க. அல்லது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை 5 நாளைக்கு ஒரு முறை அமௌண்ட்டை எடுத்து உண்டியலில் போடுங்க. அல்லது வந்து 10 நாளைக்கு ஒரு முறை கூட உண்டியலில் போடுங்க. இதை உண்டியல் சேவிங்ஸாக பண்ணால் கூட உங்களுக்கு வந்து நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.